ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வார டிஆர்பி serial டிஆர்பி வந்து பார்க்க போகிறோம். விஜய் டிவி சீரியலோட டிஆர்பி ரேட்டு பார்க்க போகிறோம். அதில் வந்து அதிக அளவு என்ன எடுத்திருக்குன்னு பார்க்க போகிறோம். 3.79 தான் பிக் பாஸ் எடுத்திருக்கு. பிக் பாஸ் வந்தோடனே ரொம்ப அதிக அளவு டிஆர்பி எடுக்கணும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மொத்தமே வந்து 3.73 தான் வந்து எடுத்திருக்கு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை தான் 8.5 வந்து எடுத்திருக்கு. இதுக்கு அடுத்து பாண்டியன் ஸ்டோர் வந்து பார்த்திங்கன்னா 7.0 எடுத்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியலட்சுமி 6.68, ஆகா கல்யாணம் 6.67. ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் ரெண்டுக்குமே வந்து குறைவு. இதுக்கு அடுத்து சின்ன மருமகள் வந்து 6.5 எடுத்திருக்கு. அப்புறம் 4.90 எடுத்திருக்குது மகாநதி. கிட்டத்தட்ட இந்த பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2, 4, 6 serial தான் நல்ல முறையில் வந்து போய்கிட்டு இருக்குது. அப்புறம் தங்கமகள் வந்து 2.33 தான் எடுத்திருக்கு. நீ நான் காதல் 2லேருந்து இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி 3.5 வந்து எடுத்திருக்கு. அப்புறம் பொன்னி வந்து பார்த்தீங்கன்னா 2.45 எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் பணிவிலும் மலர்வனம் அப்படிங்கிற அந்த serial தான் வந்து 1.90 எடுத்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்மணி அன்புடன் புதுசாக ஒரு serial ஆரம்பித்தாங்க, அது 2.10 தான் எடுத்திருக்கு. இதுக்கப்புறம் 1.87 வந்து பார்த்திங்கன்னா சக்திவேல் அங்கே தொடர்க 1.77 வந்து 1.77 பணிவிலும் மலர்வனம். அப்புறம் வீட்டுக்கு வீடு 1.90. இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 serial மட்டும்தான் விஜய் டிவியில் ஒரு நல்ல ஒரு ரேட்டிங்கில் இருக்குது சொல்லலாம். மிச்சம் எல்லா சீரியலுமே ரேட்டிங் வந்து கம்மியான அளவில் தான் வந்து இருக்குது. இதனால் ஃபஸ்ட்டு 5 இடத்துல எந்தெந்த serial வந்துருக்குன்னா, 5வது இடத்துல சுந்தரி அப்படிங்கிற serial வந்திருக்கு. போன வாரத்தோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்துல இந்த தடவை மூன்று முடிச்சு அப்படிங்கிற serial வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்த வந்து பிடிச்சிருக்கு. இதுக்கு அடுத்து சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற serial ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல வந்து கயல் அப்புறம் serial வந்திருக்கு. அப்புறம் மருமகள், அப்புறம் மொதல் 5 இடத்துல அசைக்க முடியாத இடத்துல சன்டிவி serial தான் வந்து இடம் பெற்றிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்தா நிறைய வீடியோக்கள் பார்த்தா தான் என்னால் இந்த சேனலுக்கு மானிட்டைசேஷன் வாங்க முடியும். அதனால் நிறைய வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you.